இருக்கிறதுலே ஓல்டஸ்ட்டு இன்சூரன்ஸ் வந்து one of the oldest insurance in India வந்து போஸ்டல் லைஃப் இன்சூரன்ஸ் தான். நீங்கள் வந்து எஸ்பிஐயில் உங்களோட வங்கி கணக்கு இருக்கலாம், இல்லை ஐசிஐசியில் இருக்கலாம், ஹெச்டிஎஃப்சியில் இருக்கலாம், இல்லை இந்தியன் பேங்க்கில் இருக்கலாம். அது எந்த வங்கி கணக்காக இருந்தாலும் உங்களோட விட்ராயல் வந்து தபால்காரர் வழியாக பெற முடியும். அதுக்கு வந்து ஒரே ஒரு கண்டிஷன் என்னென்னா, பத்து லட்சம் வரை விபத்து காப்பீடு வந்து எடுப்பதற்கு ஐநூற்றி இருபது ரூபா தான் வந்து ப்ரீமியம் கட்டணும். அந்த சேவையும் நீங்கள் தபால்காரர் வழியாக பெற்றுக்கொள்ள முடியும். நூற்றி எட்டு நாடுகளுக்கு ஸ்பீட் போஸ்ட் அனுப்ப முடியும், இன்டர்நேஷ்னல் ஸ்பீட் போஸ்ட்டு. இருநூற்றி பத்து நாடுகளுக்கு நம்ம ஏர் பார்சல் அனுப்ப முடியும். இது வரைக்கும் தமிழ்நாட்டில் உள்ள அஞ்சலகங்கள் வழியாக எட்டு கோடிக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. தனியார் இதில் நீங்கள் போயிட்டு சொன்னீங்கன்னா இந்த கிராமத்தில் எனக்கு இந்த சேவை இல்லை அப்படின்னு கூட சொல்ல முடியும். அஞ்சல் துறையில் அப்படி சொல்ல முடியாது. யூனிவர்சல் சர்வீஸ் அப்ளிகேஷன் படி.
வணக்கம். சென்னை மண்டல அஞ்சல் துறை தலைவர் திரு நடராஜன் அவர்கள் தான் இன்றைக்கி நம்முடைய நேர்காணலில் இருக்கிறாரு. சில முக்கியமான கேள்விகளோடு அவரை சந்திக்க வந்திருக்கிறோம். வாங்க சார், வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்தில் நடைபெற்ற சென்னை பொது தபால் நிலையத்துக்கான நிரந்தர அந்த சித்திரமுத்திரை வெளியீட்டு விழாவில் வந்து அஞ்சல் ஊழியர்களை பற்றி பேசியிருந்தீங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதை இன்னும் கொஞ்சம் விரிவாக சொல்ல முடியுமா சார் எங்களுக்காக?
அந்த நிகழ்ச்சியில் வந்து எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன் தபால் பெட்டி எழுதிய கடிதம்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தை தபால்காரர்கள் வழங்க வழங்குகின்ற ஒரு நிகழ்வு நிகழ்ச்சி தான் அன்றைக்கி நடத்தினோம். அந்த நிகழ்ச்சியில் வந்து அவர் பேசும்போது சொன்னது என்னென்னா, இந்த புத்தகத்தை வந்து தபால்காரர்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். அந்த சமர்ப்பணம் எப்படி அவர் எழுதியிருக்காருன்னா, தபால்காரர்கள் மகிழ்ச்சியின் தூதுவர்கள், அவர்களுக்கு இந்த புத்தகத்தை சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு அவர் அழகாக எழுதியிருந்தார். அது தபால்காரர்களுக்கு மிகவும் பொருத்தமான ஒரு வார்த்தை. அஞ்சல் துறையின் அடித்தளம் அடையாளமே வந்து தபால்காரர்கள் தான். அவர்களுடைய சேவைகளை பற்றி தான் இன்றைக்கு நம்ம பேசணும். அதில் நான் சொன்னது என்னென்னா வந்து இன்று மத்திய அரசின் முக்கிய ஆவணங்களான PAN card, Aadhaar card, voter identity card, passport அனைத்தையும் வந்து தபால்காரர்கள் தான் டெலிவரி செய்கிறாங்கன்றதை நான் சொன்னேன். அதே போல் மாநில அரசின் முக்கியமான ஆவணங்களான ரேஷன் கார்டு, இப்போது டிரைவிங் லைசன்ஸு, ரிஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட்டு, வெஹிக்கிளோட ரிஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட்டு எல்லாமே வந்து தபால்காரர் தான் டெலிவரி செய்கிறாங்க. அதில் வந்து குறிப்பாக நான் சொன்னது வந்து இந்த டிரைவிங் லைசன்ஸும் வெஹிக்கிள் ரிஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட்டும் மாதத்திற்கு நான்கிலிருந்து ஐந்து லட்சம் வரை வந்து புக் பண்ணுறோம். அந்த புக் பண்ணி டெலிவரி செய்யும்போது அந்த ஐந்து லட்சத்தில் வந்து ஒரு ஆயிரம் கடி ஆர்டிஓ லைசன்ஸு லைசன்ஸும் ஆர்சியும் வந்து திரும்பி வந்து ஆர்டிஓ அலுவலகத்துக்கு அனுப்புகிறோம். அதாவது ஐந்து லட்சத்தில் வந்து ஆயிரம் தான் திரும்பி அனுப்புகிறோம். அது வந்து முகவரி சரியில்லாத ஒரு காரணத்தினால தான் அதுவும் திருப்பி அனுப்பப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு சேவை, அதாவது தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி இரண்டு ஐந்து அளவுக்கு டெலிவரி வந்து சிறப்பாக செய் செய்பவர்கள் தபால்காரர்கள். இதை தான் அந்த நிகழ்ச்சியில் அன்றைக்கி நான் பேசியிருந்தேன். இது இல்லாமல் வந்து அவர்கள் கொடுக்கின்ற சிறப்பான பல சேவைகளை பற்றி நான் சொல்லியிருந்தேன். தபால்காரர் வழியாக இப்போ புதிதாக நான் அறிமுகம் செய்துள்ள இந்த நான் கடந்த ஒரு மூன்று நான்கு வருடங்களில் அறிமுகம் செய்துள்ள சேவைகளை பற்றியும் அப்போ பேசும்போது ஒன்று குறிப்பாக நான் சொன்னது வந்து டிஜிட்டல் டிஜிட்டல் லைஃப் சர்டிஃபிகேட், அதாவது ஓய்வூதியர்களுக்கான ஆயுள் சான்றிதழ். அதையும் வந்து தபால்காரர்கள் இப்போ வந்து வீட்டிலே வந்து அவர்கள் போய் அந்த ஓய்வூதியர்களுக்கு அந்த சேவையை வந்து ஒரு ஐந்து நிமிடத்தில் அந்த புதுப்பிக்கும் ஒரு வசதியை வந்து அவர்கள் செய்து கொடுக்கிறார்கள் என்று அதை பற்றி சொல்லியிருந்தேன். அதுவும் சென்னை மண்டலத்தில் மட்டும் வந்து ஒரு லட்சம் ஓய்வூதியர்களுக்கு அந்த மூன்று வருடங்களுக்கு முன், அதாவது முதல் வருடம் என்று அது வந்து தொடங்கப்பட்டதோ அந்த வருடம் வந்து ஒரு லட்சம் ஓய்வூதியர்களுக்கு அந்த சேவையை வந்து எங்களுடைய தபால்காரர்கள் கொண்டு சேர்த்தார்கள். அதற்கு அடுத்த ஆண்டும் ஒரு லட்சம் ஓய்வூதியர்கள். இந்த ஆண்டு வந்து தொண்ணூத்தோராயிரம் ஓய்வூதியர்களுக்கு அந்த நிதியாண்டில், இந்த நிதியாண்டில் வந்து தொண்ணூத்தோராயிரம் தபால்காரர்களுக்கு அந்த சேவையை நாங்கள் கொடுத்துருக்கோம். அதை தான் இன்றைக்கி வந்து நான் சொன்னேன், இந்த புது சேவைகளும் அவங்கள கொடுக்குறாங்க. அதே போல் வந்து பல சேவைகள் வந்து புதிய சேவைகள் வந்து இப்போ தபால்காரர் வீட்டிலேயே கொடுக்குறாங்க. இது வந்து நம்ம அந்த காலத்தில் வந்து மணி ஆர்டர் வந்து நிறைய டெலிவரி செஞ்சுட்டு இருந்தோம். இன்றைக்கும் டெலிவரி செய்கிறோம். அதாவது ஓய்வு ஓல்டேஜ் பென்ஷன் ஸ்கீம் ஒரு ஸ்கீம் இருக்குது. தமிழ்நாடு அரசின் அந்த ஸ்கீமோட ஓய்வூதியத்தை வந்து இன்றும் வந்து மணி ஆர்டர் வழியாக தான் அது வந்து எண்பது வயதுக்கு மேற்பட்டு மேற்பட்ட ஓய்வூதியர்களுக்கு அதை வந்து நம்ம தபால்காரர்கள் தான் அவங்களோட வீட்டில் வந்து போய் டெலிவரி செய்கிறாங்க. அது இல்லாமல் இன்னொரு ஒரு சேவை வந்து ஆதார் எனேபிள் பேமெண்ட் சிஸ்டம்ன்ற ஒரு சேவை இருக்குது. அந்த சேவை வந்து அது எப்படி என்றால் வந்து எந்த ஒரு வங்கி கணக்கு உங்களுக்கு இருந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை. நீங்கள் வந்து எஸ்பிஐயில் உங்களோட வங்கி கணக்கு இருக்கலாம், இல்லை ஐசிஐசியில் இருக்கலாம், ஹெச்டிஎஃப்சியில் இருக்கலாம், இல்லை இந்தியன் பேங்க்கில் இருக்கலாம். அது எந்த வங்கி கணக்காக இருந்தாலும் அந்த உங்களோட விட்ராயல் வந்து தபால்காரர் வழியாக பெற முடியும். அதுக்கு வந்து ஒரே ஒரு கண்டிஷன் என்னென்னா, அந்த வங்கி கணக்கு வந்து ஆதாரோடு இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். இது இணைக் இணைச்சிருந்தால் அந்த பயோமெட்ரிக் அந்த கைரேகையை பதித்து ஆதார் ஆத்தென்டிகேஷன் செய்துவிட்டு அதற்கு பிறகு உங்களுடைய கணக்கிலிருந்து அந்த பணத்தை தபால்காரர் வழியாக பெற்றுக்கொள்ள முடியும். இதுவும் ஒரு புதிய சேவை. இது இந்த வருடமே வந்து ஒரு நாலு லட்சம் பயனாளிகளுக்கு இந்த சேவையை நாங்கள் கொடுத்துருக்கோம் சென்னை அஞ்சல் மண்டலத்தில். இது ஒரு சேவை. இது இல்லாமல் இன்னொரு புதிய சேவையும் தபால்காரர் வழியாக பெற முடியும். அது என்னென்னா ஆதார் அப்டேஷன். நம்ம இப்போ என்ன நினைக்கிறோம், ஆதார் அப்டேஷன் பண்ணணும்னா நம்ம வந்து ஆதார் சேவை மையத்துக்கு செல்லணும், அதுதான் நம்ம நினச்சிட்ருக்கோம். அதேமாதிரி அஞ்சலகத்துலேயும் அந்த சேவை மையம் இருக்குது, அங்கே வந்து நீங்கள் ஆதாரை எடுத்துக்க முடியும். ஆனால் அது இல்லாமல் இல்லை ஆதாரில் உங்களை அட்ரஸை கரெக்ட் பண்ணுறது அதெல்லாம் அஞ்சல் சேவை மையத்துலேயும் வந்து பண்ண முடியும்.
எல்லா போஸ்ட் ஆஃபீஸ்லையுமே அதை பண்ணி கொடுக்குமா சார்? ஆதார் அப்டேட்
இல்லை இல்லை அது வந்து ஒரு குறிப்பிட்ட சில போஸ்ட் ஆஃபீஸில் நாங்கள் அந்த சேவையை கொடுத்துருக்கோம். நம்ம சென்னை மண்டலத்தில் வந்து ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட அஞ்சலகங்களில் அந்த ஆதாரை எடுத்துக்கிற ஒரு வசதி வசதி இருக்குது. ஆனால் இந்த தபால்காரர் மூ மூலமாக பெறக்கூடிய ஒரு வசதி என்னென்னா, நீங்கள் மொபைல் நம்பரை வந்து அப்டேட் பண்ணணும் உங்கள் ஆதாரில் அப்படின்னா அதற்கு இந்த அஞ்சல் சேவை மையத்துக்கோ இல்லை ஆதார் சேவை மையத்துக்கோ போக தேவையில்லை. நீங்கள் நம்ம தபால்காரர்கிட்டயே வந்து இந்த மாதிரி என்னுடைய அஞ்சல் இது மொபைல் நம்பரை வந்து நான் அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அவர் வந்து இரண்டு நிமிடத்துலேயே உங்கள் பழைய மொபைல் நம்பரை நீக்கிவிட்டு இந்த புதிய நம்பரை வந்து நீங்கள் கொடுக்குறீங்களே அதை வந்து அப்டேட் பண்ணிவிடுவார். அதனால் அந்த அந்த புதிய வசதிகளும் இருக்குது. அதே மாதிரி இன்னொரு சேவையை பற்றியும் சொல்லிடுறேன். இந்த தபால்காரர் கொடுக்குற இன்னொரு சேவை வந்து விபத்து காப்பீடு. அதாவது பத்து லட்சம் வரை விபத்து காப்பீடு வந்து எடுப்பதற்கு ஐநூற்றி இருபது ரூபா தான் வந்து ப்ரீமியம் கட்டணும். அந்த சேவையும் நீங்கள் தபால்காரர் வழியாக பெற்றுக்கொள்ள முடியும். எல்லா புதிய சேவைகளையும் தபால்காரர் வந்து கொடுப்பதற்கு அவருக்கு அவருடைய ஸ்கில் அப்கிரேட் வேறு பண்ணிக்கணும் இல்லையா, அவருக்கு நிறைய ட்ரைனிங் செய்யணும். இதெல்லாம் செய்து அவர்கள் கொடுப்பது வந்து ஒரு அவருடைய டெடிக்கேஷனை தான் அதை காட்டுதுன்னு நான் சொல்லுவேன்.
அது மாதிரி பொதுவாக அஞ்சல் துறையில் வந்து ஏற்கனவே காப்பீட்டு திட்டம் வந்து நடைமுறையில் இருக்குல்ல சார், அதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்ல முடியுமா?
ஆமாம், இப்போ நான் சொன்னது வந்து ஜென்ரல் இன்சூரன்ஸு தபால்காரர் வழியாக பெற்றுக்கொள்ள முடியும். இது இல்லாமல் ஆயுள் காப்பீடுன்னு ஒன்று இருக்குது. அதில் இரண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து கிராம ஆயுள் காப்பீடு, ரூரல் போஸ்டல் லைஃப் இன்சூரன்ஸ்னு சொல்லுவாங்க. அது வந்து கிராமத்து முகவரி ஒருத்தர் இருக்குன்னா அது அவங்க வந்து அந்த ஆயுள் காப்பீடு எடுத்துக்க முடியும். அதில் பத்து லட்சம் வரைக்கும் சம் இன்ஸ்டியூட்டுக்கு அவங்களுடைய ஆயுளை காப்பீடு செய்து கொள்ள முடியும். இது ஒரு வசதி ஒன்று இருக்குது. இன்னொன்று வந்து போஸ்டல் லைஃப் இன்சூரன்ஸ்னு ஒன்று இருக்குது. அது வந்து அரசு ஊழியர்கள், பொதுத்துறை நிறுவனத்தில் பணிபுரிபவர்கள், அப்புறம் வங்கிகளில் பணி செய்யக்கூடிய செய்யக்கூடியவர்கள், அவர்களுக்கான இது வந்து போஸ்டல் லைஃப் இன்சூரன்ஸ். இப்போ இந்த ஒரு ஐந்து வருடங்களுக்கு முன்னால் வந்து டிகிரி ஹோல்டர்ஸ் அவர்களுக்கும் அந்த போஸ்டல் லைஃப் இன்சூரன்ஸ் எடுத்துக்கூடிய வசதியும் இப்போ வந்திருக்கு. அது இந்த ஏன் இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் நம்ம சொல்ல விரும்புவது என்னென்னா, இருக்கிறதுலே ஓல்டஸ்ட்டு இன்சூரன்ஸ் வந்து one of the oldest insurance in India வந்து போஸ்டல் லைஃப் இன்சூரன்ஸ் தான். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலில் தொடங்கின ஒரு காப்பீடு திட்டம் வந்து இந்த போஸ்டல் லைஃப் இன்சூரன்ஸ் தான் இருக்குது.
தமிழ்நாட்டில் வந்து செல்ல மகள் அந்த திட்டத்துக்கு வந்து ஒரு பெரிய வரவேற்பு வந்து இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. அந்த ஸ்கீமை பற்றி கொஞ்சம் அந்திமலை வாசகர்களுக்காக விரிவாக சொல்ல முடியும்?
ஆமாம், இது வந்து ரொம்ப பாப்புலரான ஒரு ஸ்கீம் வந்து செல்வமகள் சேமிப்பு திட்டம். தமிழ்நாடு தான் நம்பர் ஒன்னாக இருந்தது. இப்போ வந்து உத்தரப்பிரதேசம் நம்பர் ஒன்னாக இருக்குது. அது கொஞ்சம் நம்ம கம்மியாக இருக்கும், அவ்வளோதான். அதில் ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி என்னென்னா, சென்னை அஞ்சல் மண்டலத்தில் இப்போ வந்து பத்து லட்சம் சுகன்யா சம்ரிதி அக்கௌண்ட்டுகளை நம்ம துவக்கியிருக்கோம். இது செல்வமகள் சேமிப்பு திட்ட கணக்கில் இந்த வருடம் தான் இப்போ தான் கடந்திருக்கோம் அந்த பத்து லட்சம். இது ஒரு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். இந்த திட்டத்தில் இருக்கிற ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, நாங்கள் பார்க்குறது இந்த திட்டத்தில் சேர்ந்த கணக்குகளை துவங்கியவர்கள் வந்து ரொம்ப குறைவான பேர் தான் அதை லேப்ஸாகவே விட்டுருக்காங்க. எல்லாரும் அந்த கணக்கில் இன்னும் இந்த சேமிப்பு வந்து கண்டினியூஸாக பண்ணிகிட்டே இருக்காங்க. அதுதான் இந்த சேமிப்பு திட்டத்தோட ஒரு முக்கியமான விஷயம்.
இது வந்து எல்லா நம்ம எல்லாரும் தெரிஞ்சதான். செல்வமகள் சேமிப்பு திட்டம் வந்து பத்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கான ஒரு திட்டம், பெண் குழந்தைகளுக்கான திட்டம். அது வந்து அவருடைய திருமணத்திற்கோ அல்லது அவருடைய படிப்பு செலவிற்கான ஒரு திட்டம் தான் அது. தமிழ்நாடுல ரொம்ப ஒரு பாப்புலரான ஸ்கீம். அதுவும் சென்னை மண்டலத்தில் வந்து பத்து லட்சம் மக்கள் அக்கௌண்ட்டுகளை வந்து இப்போ கடந்துட்டோம் நம்ம.
இந்த செல்வ மகள் திட்டம் மாதிரி அஞ்சல் துறையில் வேறு ஏதாச்சும் ஸ்கீம்ஸ்லாம் இருக்கா சார்?
இல்லை, பல திட்டங்கள் இருக்குது. பட் மகிழா சம்மான் அப்படின்னு ஒரு திட்டம் இருக்குது. அதுவும் வந்து பெண்களுக்கான திட்டம். அது வந்து மகளிர் மேன்மை திட்டம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் தமிழில். அதில் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட், அது இரண்டு வருடம் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டுக்கலாம். அதுக்கு வந்து அதிகமான வட்டி அதுக்கு இருக்குது.
சார், அந்த மாதிரி முக்கியமாக அஞ்சல் துறையில் பெண்களுடைய பங்களிப்பு எந்த அளவுக்கு இருக்குது? அவங்களுக்கான வேலை வாய்ப்புகள் இந்த துறையில் எப்படி சார் இருக்குது?
ஆமாம், இந்த துறையில் வந்து பெண்களுடைய பார்ட்டிசிபேஷன் வந்து ரொம்ப அதிகம். அதுவும் இன்னொரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி என்னென்னா, இந்த வருடம் இந்த சென்னை மண்டலத்தில் பெண்களோட பார்ட்டிசிபேஷன் வந்து ஐம்பது சதவீதத்தை தாண்ட போகுது. ஆமாம், இது மொத்தம் வந்து இந்த மண்டலத்தில் வந்து பத்தாயிரம் ஊழியர்கள் வந்து இருக்காங்க. இப்போ வந்து ஐயாயிரத்தை தொடுவது தொடக்கூடிய தூரத்தில் அவங்க இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்களோட பார்ட்டிசிபேஷன் இருக்குது. அதில் முக்கியமாக சொல்லணும் வந்து கிராம அஞ்சல் அதிகாரின்னு சொல்லுவோம் நம்ம, பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர். அதில் ஆயிரத்தி அறநூறு கிராம அஞ்சல் அதிகாரிகள் இருக்காங்க. அதில் ஆயிரம் பேர் வந்து பெண்கள். அதாவது அறுபத்தாறு சதவீதம் வந்து இப்போ வந்து பெண்கள் தான் வந்து எங்களுடைய துறையில் இருக்காங்க.
சார், அஞ்சல் துறையில் வந்து ஏற்றுமதி மையம் வந்து ஒன்று செயல்படுறதா கேள்விப்பட்டோம். அதில் வந்து என்னென்ன பணிகள்லாம் சார் மேற்கொள்வீங்க?
ஆமாம், இது வந்து ஒரு மூன்று வருடங்களுக்கு முன்னால் தொடங்கின ஒரு சேவை. இது அஞ்சலக ஏற்றுமதி மையம் வந்து இப்போ தமிழ்நாட்டில் ஐம்பத்தாறு போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து இந்த சேவை கொடுத்துட்ருக்கோம். முதல்ல வந்து இதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னா வந்து ரீட்டைல் கஸ்டமர் மட்டும்தான் வந்து இன்டர்நேஷ்னல் பார்சல்லாம் அனுப்ப முடியும். Speed post, international speed post, air parcel எல்லாமே வந்து ரீட்டைல் கஸ்டமர் தான் அனுப்புவாங்க. ஆனால் கமர்ஷியல் எக்ஸ்போர்ட்ஸ் பண்ண முடியாது அப்போ அஞ்சல் துறை வழியாக. அதை வந்து is of doing பிஸ்னஸ்ன்ற ஒரு கான்செப்டில் வந்து மத்திய அரசில் வந்து இப்போ வந்து அஞ்சல் துறை வழியாகவும் நீங்கள் வந்து எக்ஸ்போர்ட் பண்ண முடியுன்ற ஒரு வசதி கொண்டு வந்திருக்காங்க. அந்த வசதியில் வந்து பில் ஆஃப் எக்ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. போஸ்டல் பில் ஆஃப் எக்ஸ்போர்ட்ஸ் வேணும். அதை வச்சு தான் நம்ம வந்து கமர்ஷியல் எக்ஸ்போர்ட்ஸ் பண்ண முடியும். அதையும் நோட்டிஃபை பண்ணி அந்த இதையும் வசதியும் செய்து கொடுத்துருக்குறாங்க. அதனால் இது வந்து இது ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ரொம்ப அதிகமான எடையுள்ள இதை வந்து அனுப்ப முடியாது அஞ்சல் துறை வழியாக. மேக்ஸிமம் நம்ம அனுப்ப முடிஞ்சது முப்பத்தஞ்சு கிலோ தான். அதனால் வந்து இருபது கிலோலேருந்து முப்பத்தஞ்சு கிலோ வரை உள்ள பொருட்களை வந்து ஒரு பார்சலை வந்து நம்ம வந்து வெளிநாடுகளுக்கு அனுப்ப முடியும். நூற்றி எட்டு நாடுகளுக்கு ஸ்பீட் போஸ்ட் அனுப்ப முடியும், இன்டர்நேஷ்னல் ஸ்பீட் போஸ்ட்டு. இருநூற்றி எப்ப பத்து நாடுகளுக்கு நம்ம ஏர் பார்சல் அனுப்ப முடியும். இந்த சேவை வந்து இது இது யாருக்கு ரொம்ப உபயோகமாக இருக்குன்னா ஆர்டிசன்ஸ், எம்எஸ்எம்இ, அப்புறம் இ காமர்ஸ், இந்த மூன்று இதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த வசதி.
Okay okay sir.
இது வரைக்கும் தமிழ்நாட்டில் உள்ள அஞ்சலகங்கள் வழியாக எட்டு கோடிக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க இந்த ஆர்டிசன்ஸ் எல்லாமே.
ம் ம் சார், அந்த மாதிரி மத்திய மாநில அரசுகளுடைய சமூக நல திட்டங்கள் நிறைய அறிவிக்கிறாங்க. அதெல்லாம் எப்படி வந்து மக்கள்கிட்ட கொண்டு போயிட்டு சேர்க்குறீங்க?
பிஎம் கிசான் ஸ்கீம் அப்படி ஒன்று இருக்குது இல்லையா? அடுத்தது மகாத்மா காந்தி என்ஆர்இஜிஎஸ்ன்னு சொல்லுவாங்க, கிராம வேலை வாய்ப்பு திட்டம், அதோட வேஜஸ்ஸு. அது இல்லாமல் த மாநில அரசோட ஓல்டேஜ் பென்ஷன் ஸ்கீம், அதை நம்ம சொன்னோம். இரண்டாவது கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், அதோட பயனாளிகளுக்கும் தபால் துறை வழியாகவே விட்ராயல் நடக்குது. அவர்கள் அந்த மொபைல் டிவைஸ் வச்சுருக்காங்க. நான் சொன்ன அந்த ஏஇபிஎஸ் சொன்னேன் இல்லையா, அந்த ஆதார் எனேபிள் பேமெண்ட் சிஸ்டத்தில் அவர்கள் வந்து அந்த வருகின்ற அந்த பணத்தை வந்து அந்த கணக்கில் எந்த வங்கியாக இருந்தாலும் தபால்காரர் மூலமாக பெற்றுக்கொள்ள முடியும்.
கொரியர் வரதுக்கு முன்னாடி எப்படி சார் இருக்குது? எப்படி கொரியரை வந்து சமாளிக்கிறீங்க?
ஸ்பீட் போஸ்ட்ன்ற சர்வீஸ் நம்ம முதலேருந்தே கொடுத்துட்ருக்கோம். அந்த சர்வீஸில் வந்து ரெண்டு வகை இருக்குது. ஒன்று ரீட்டைல் கஸ்டமருக்கு போஸ்ட் ஆஃபீஸில் வந்து புக் பண்ணுறாங்க. இன்னொன்று வந்து பல்க் கஸ்டமர்னு சொல்லுவோம், அதாவது கார்ப்பரேட் கஸ்டமர், அவர்களுக்கான வசதி ஒன்று இருக்குது. அந்த வசதியில் வந்து நிறைய சேவை இருக்குது. அடிஷ்னலாக நம்ம கொடுக்குற சேவைகள்லாம் இருக்குது. ஒன்று வந்து பிக்கப் சர்வீஸ், அவர் வீட்டுக்கே வந்து அதை பிக்கப் செய்து கொண்டு வருவோம். இரண்டாவது வந்து புக் now pay later அப்படின்னு சொல்லுவாங்க, பிஎன்பிஎல் ஸ்கீம் அப்படின்னு. அந்த ஸ்கீமில் வந்து ஒரு மாதத்துக்கு புக் செய்துவிட்டு அதுக்கப்புறம் பில் ரைஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் தான் அவர் கட்டணம் செலுத்தணும். அன்றைக்கு ஒரு பணம் செலுத்த வேண்டிய தேவையில்லை ஒவ்வொரு ஆர்டிகல் புக் பண்ண பண்ணும்போதும். அந்த வசதி ஒன்று இருக்குது. மூன்றாவது இப்போ ரொம்ப எல்லாரும் கேட்டிருக்க ஒரு வசதி வந்து ஏபிஐ இன்டகிரேஷன் சொல்லுவாங்க. அது இ காமர்ஸ் பண்ணுறவங்க, அந்த அந்த சே சேவையை செய்கிறவங்க எல்லாருக்கும் ஏபிஐ இன்டகிரேஷன் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
அது அது என்ன சார் கொஞ்சம்?
A P I integration is a way of talking to the between our software and their software. Through this integration, tariff, pin code, tracking, everything can be done. So whatever gets updated in, a, in our software, it gets updated in their website immediately. So the அந்த சேவை வந்து எல்லாருக்கும் தேவைன்னு கேட்குறதால அந்த சேவையும் இருக்குது. இதுதான் அந்த இது வந்து இதை இதை வச்சு தான் வந்து நம்மளை வந்து அவர்கள் கொடுக்குற அதே சேவைகளையோ இல்லை அதை விட சிறப்பான சேவைகளை நம்ம கொடுக்க முடியும். இன்னொன்று ஒன்று யூனிவர்சல் சர்வீஸ் அப்ளிகேஷன்ற ஒரு கான்செப்ட் ஒன்று இருக்குது போஸ்ட் ஆஃபீஸில். நீங்கள் எந்த இடத்துக்கு இந்தியாவில் நீங்கள் அனுப்புனாலும், ஒரு லெட்டரையோ ஸ்பீட் போஸ்ட் அனுப்புனாலும் இந்த இடத்துக்கு நாங்கள் டெலிவரி செய்ய மாட்டோம் என்ன அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. Universal service. இப்போ தனியார் இதில் நீங்கள் போயிட்டு சொன்னீங்கன்னா அங்கே அவங்க அவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த கிராமத்தில் எனக்கு இந்த சேவை இல்லை அப்படின்னு கூட சொல்ல முடியும். ஆனால் இங்கே அஞ்சல் துறையில் அப்படி சொல்ல முடியாது. யூனிவர்சல் சர்வீஸ் அப்ளிகேஷன் படி எந்த நாட்டில் உள்ள எந்த இடத்துக்கும் நீங்கள் வந்து கிராமத்தில் வந்து ஒரு அட்ரஸை வந்து இந்த டெலிவரி செய்யணாலும் அதை செய்கிறது இந்த துறை மட்டும்தான்.
பெரும்பாலும் ஒரு ஆதங்கமாக நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்போலாம் யாரும் வந்து அஞ்சல் அட்டை எழுதுறதில்ல, போஸ்ட் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே வந்து அப்படி தான் இருக்கா? அஞ்சல் அட்டைகள் வரத்து எண்ணிக்கை குறைவாக தான் சார் இருக்கா?
அப்படி சொல்ல முடியாது. இன்றைக்கும் வந்து நம்ம தமிழ்நாடு அஞ்சல் தபால் நிலையத்தில் வந்து இரண்டு லட்சம் அஞ்சல் போஸ்ட் கார்டு வந்து சே விற்பனை ஆகுது. அடுத்தது இன்லேண்ட் லெட்டர், அது ஒரு மூன்று லட்சம் மாதத்திற்கு விற்பனை ஆகுது. இது இல்லாமல் நம்ம என்வலப் ஐந்து ரூபாய்க்கு இருக்கு இல்லையா, அதுவும் வந்து கிட்டத்தட்ட மூன்றுலேருந்து நான்கு லட்சம் வரை விற்பனை ஆகுது. அதனால் நம்ம வந்து குறைஞ்சிருச்சுன்னு சொல்ல முடியாது. இதுவே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கோடிக்கு மேலே வருடத்திற்கு விற்பனை விற்பனையாகி கொண்டு தான் இருக்குது. ஒரு பத்து வருடங்களுக்கு இருந்ததோட குறைந்து விட்டது என்பது உண்மைதான். ஆனால் இன்னும் பயன்பாட்டில் இருக்குது.
இந்த நேர்காணலில் நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு ரொம்ப நன்றி சார்.
என்னுடைய நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். தபால்காரருடைய முயற்சிகளையும் அவர்கள் கொடுக்கின்ற வசதிகளையும் பற்றி அந்திமழை வாசகர்களுக்கும் நேயர்களுக்கும் பகிர்ந்து கொண்டதில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. நன்றி.